வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்னைக்கு கோவக்கால பக்கோடா அப்படி தானடா? ஏன்னா அந்த பேப்பரெல்லாம் க கட் பண்ணியிருக்கிறதெல்லாம் ஓரமாக தள்ளி வச்சுட்டு செய்யலாம்லடா. அலசுனியா?
ம்ஹும்.
ஃபஸ்ட்டு அலசு, தண்ணி ஊற்றி அலசிட்டு அதுக்கப்புறமா செய்.
ஆமா.
போங்கம்மாண்ணா, நான் சமைக்க மாட்டேன், தூக்கி கொட்டிடுவேன். என்ன பண்ணுறீங்க
தெரியலையே.
தெரியலையா?
ம்.
தண்ணி இல்லாமல் போடு, இந்த தட்டில் போடாத. இந்த தட்டு நான் கிரேப்ஸ் கழுவி வைக்கிறதுக்காக எடுத்துன்னு வந்திருக்கேன். இந்த கிண்ணத்தில் போடு, இந்த கிண்ணத்தில் போடு.
வைக்கும் போது சொல்லிட்டு வைக்கிறது. நீங்க போட்டுக்கோங்க அதை.
கிரேப்ஸு இன்னைக்கு ஸ்நாக்ஸுக்கு கிரேப்ஸ் வாங்கியிருக்கு. இந்த கிரேப்ஸை வந்து
அது என்ன மஞ்சள் கலர்ல இருக்குது கிரேப்ஸ்? ம்.
மஞ்சா கலரு மஞ்சா கலரு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு இதை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் சாப்பிட்ணும்.
அக்கா, இது ஒரு கலரா இருக்குது.
அது கொஞ்சம் பழுத்து போயிருக்கு, அதனால அந்த கலரில் இருக்குது.
தூக்கி போட்டுருவா.
சாப்பிடணும். வேணாம் வேணாம், தூக்கி போடாத, கட் பண்ணி போடு. இந்த வெயிலுக்கு வந்து இந்த மாதிரி நீர் இருக்கிற சத்து அதிகமாக, நீர் சத்து அதிகமாக இருக்கிற காய்கறிகள், பழங்கள் இதை யூஸ் பண்ணுங்க. நான் இந்த மாதிரி வாஷ் பண்ணி கழுவி வச்சா எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எடுத்து சாப்பிடுவாங்க. அப்படி இல்லை கழுவிட்டு சாப்பிடு அப்படின்னு சொன்னால் ஒருத்தருமே அதை செய்ய மாட்டாங்க, அதை தொடவும் மாட்டாங்க. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே எடுத்து சாப்பிட்டுன்னு இருப்பாங்க, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும். நான் யாரை சொல்கிறேன்னு தெரியுதா உங்களுக்கு?
அது இந்த வீட்டுல அது இந்த வீட்டுல இல்லை, எந்த வீட்லயுமே அப்படிதான் பண்ணுவாங்க.
தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. எந்த வீட்டில் பண்ணுவாங்க?
எல்லா வீட்லயும் அப்படிதான் பண்ணுவாங்க.
எல்லாருமே வாஷ் பண்ணிட்டு சாப்பிடணும்னு ஒரு பேசிக்கு அறிவுன்றது இருக்கும்.
அப்ப அது நீங்க எங்களுக்கு சின்ன வயசுல சொல்லி தரல.
ம் ஸ்கூலுக்கு போறியே, ஸ்கூலில் சொல்லித்தரல, நான் சொல்லித்தரல.
ஸ்கூல்ல எல்லாம் எல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டாங்கம்மா, ஏபிசிடி தான் சொல்லி தருவாங்க.
ஆ ஸ்கூலுக்கு போனால் ஏபிசிடி தான் சொல்லித் தருவாங்க. அப்போ கழுவிட்டு சாப்பிட்ணும், கை கழுவிட்டு சாப்பிட்ணும், க சாப்பிட்றதுக்கு.
அப்ப ஸ்கூலுக்கு போனாலே வேலையில இருங்க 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 ஸ்கூலுக்கு போனாலே அப்ப டைரக்டா வேலையில போய் உக்காந்துட்டு எல்லாமே தெரிஞ்ச மாதிரி ஒரு நா- ஒரு நா- ஒரு மாசத்துலயே ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்கிடலாமா?
ஆ ம்
எப்படி வாங்க முடியும்? அங்க போயிட்டு அந்த வேலை எப்படின்னு நம்ம அதை
சரி, இந்த மாதிரி போடாதடா, நீட் நீட்டாக போடுறா. இது மொத்த மொத்தமாக இருக்கும்டா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும் போது.
சூப்பரா இருக்கும்.
சொல்கிற பேச்ச கேட்க மாட்றான் பாரு இந்த பையன். அப்போ நீயே பொரிச்செடு, நான் பொரிக்க மாட்டேன்.
நீங்க தான் போறீங்க, நான் போறீங்க வாய்ப்பே இல்லை.
முடியாது, வாய்ப்பு இல்லைன்னா போ உட்காரு. கட் பண்ணிட்டியாடா?
இல்ல,
அதில் இன்னும் ஏண்டா அதுதான் இருக்குது, அதையும் சேர்த்து கட் பண்ணிட்டு இருக்கலாம்ல.
ஸ்ட்ராங்கா இருக்குது அது, கையே வலிக்குது.
சரி, அந்த பேக்ல, அந்த நெட் பேக்லேயே போட்டு வை, இன்னொரு வாட்டி எதனா செஞ்சுக்கலாம்.
இன்னொரு வாட்டி என்ன செய்ய போறீங்க?
நீ என்ன செய்கிற?
மாங்காய் செய்கிறேன்.
எதுக்கு?
தயிர் சாதம்.
புளி சாதம் இறங்குவான்.
தயிர் சாதம் ஒன்று, தயிர் சாதம் ஒன்று, புளி சாதம். Very good காம்பினேஷன்.
நாங்களாம் டிஃப்ரெண்டான ஆள்.
அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் போடு. ஃபுல்லாக அவ்வளோ எடுக்காத, கம்மியாயிடு. ஆ போடு, போதும். பான் மாவு போடு, அதே ஸ்பூன்லேயே போடு. அதே ஸ்பூன்லேயே ரெண்டு ஸ்பூன் போடு.
அதே கொஞ்சம் உள்ள போகாத.
போவும் போடு. ஆ போடு. ஓகே. தனி மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு. ஏய் வேணாம், போதும்டா. இதுவே நல்லா க கலராக இருக்கும், காரம் இருக்கும். ஒரு ஸ்பூன் போடு, போதும். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். பொறுமையாக போடு, நெடி பறக்க போகுது. போடு பட்டுனே. ஆ போதும் போதும் போதும். காரமாக இருக்கும்டா, காரமாக இருக்கும்.
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா கலர் வரும்ல.
கலர் வரும், காரம் இருக்கும், அப்புறம் வாயில வைக்க முடியாது. அப்புறம் டைகருக்கு தூக்கி நிற்கிற மாதிரி.
பாவமாவா
இரு. உப்பு போதும். உப்பு நான் போறேன், போடாத. ஆ போதும் போதும், உப்பு போதும். இப்போ அப்படியே மிக்ஸ் பண்ணு.
தூக்கி கொட்டிடுவா.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கா? இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் மிக்ஸ் பண்ணு. ம தூக்கி தூக்கி அடிக்காத, மிளகாத்தூள் கண்ணில் படப்போகுது. கை கை வச்சு மிக்ஸ் பண்ணு, கை வச்சு மிக்ஸ் பண்ணு.
நீங்களே மிக்ஸ் பண்ணுங்க. தெரியுமா?
ஆ அவ்வளோ சீக்கிரமா எரியுது. கீழே சிந்தாமல் மிக்ஸ் பண்ணு.
அது நம்ம ஜாதிலே கிடையாது.
என்னது
கீழே சின்ன மிக்ஸ் பண்றது.
ஜாதியெல்லாம் ஏன்டா இழுக்கிறதுக்கு?
ஃபேமிலின்றதுக்கு பதிலாக ஜாதி வந்துச்சு. என்ன பண்றது?
ம் கீழே மாவு இருக்கு பாரு, அந்த மாவு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணு.
அது வந்தாதானம்மா.
அது வராது, நீ தான் மிக்ஸ் பண்ணணும். நீ சிரிக்கணும்னு நான் சொல்ல, அது உன் இஷ்டம்.
அதையும் நான் கேட்கல.
Okay, no problem. கோவக்காய் நல்லா இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் லைட்டாக ஊற்றி இந்த மாதிரி வரணும் கலர். இதில் கலர் வேணும்னா கேசரி பவுட்ரு, ஃபுட் கலர் சேர்க்கறதா இருந்தால் சேர்த்துக்குங்க. குட்டீஸ்க்கு கொடுக்கறதா இருந்தால் அதை ஃபுட் கலர்லாம் தேவையில்லை. தனி மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டாலே உங்களுக்கு நல்லா கலர் கிடைக்கும். போதும், இந்த மாதிரியே செய்யுங்க. வீட்டில் சுட்டு ஹெல்த்தியாக கொடுங்க. இவ்வளோதான், அவ்வளோதான். இது ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இதை எடுத்து ஒன்று ஒன்றா தனித்தனியாக இப்படி போடணும்.
இந்த மாதிரி அகலமாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் நின்று வேகிறதுக்கும் த ஒன்றோட ஒன்று ஒட்டாது. ஒரு நாலு வாட்டியாக இப்போ இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கிறதுல போட்டு நம்ம எண்ணெய் அதிகமாக ஊற்ற வேணாம்னு நினச்சா இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கிறதுல போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஒரேடியாக மொத்தமாக போட்டுறாமல் ஒரு நாலு வாட்டியாக போட்டு எடுங்க. இப்போ கரெக்டாக இருக்கும். நல்லா இருக்குது. நல்லா மொறு மொறுன்னு. எப்படிடா இருக்குது?
சூப்பராக இருக்கு.
திருப்பி போடு, திருப்பி விடுறா.
இவ்வளோ நேரமாம்மா அது பொரிச்சு எடுக்கிறதுக்கு?
நாலு வாட்டியாக போடுறேன். அதுவும் ஃப்ளேமும் வந்து ரொம்ப சிம்மில் வச்சிடக்கூடாது. நல்லா கொஞ்சம் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் தான் இருக்கணும்.
கீழே காட்டியிருங்க உங்களுக்கு.
அப்போ தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும், மொறு மொறுன்னு கிடைக்கும்.
கை சுடுது. சவுண்டு காட்டு. எல்லாம் சூடாக இருக்கு.
ரெ ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு தாண்டா இருக்கு. சாப்பிட்டு காட்டுறாரு.
ம் ஒஞ்சடிப்பது வேணாம்.
ஓகே, நாங்கள் சாப்பிட ரெடி ஆயிட்டோம். நீங்களும் சாப்பிடுங்க. ஏ பொரிஞ்சிடுச்சு பாரா, எடுத்துடுறா. ஸ்டவ்வில் இருக்கிறத எடு,
என்ன
எடு, அப்படியே எடு. இதை எடுத்து பக்கத்தில் வச்சுக்கோ கிண்ணத்தை.
நாங்களாம் ஃபுட்பாலுக்கே ஃபுட்பால் காட்டணும்.
சீன் போகிறதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
அது நம்ம பரம்பரைக்கே குறைச்சல் இல்லை.
ஆஃப் பண்ணு, ஸ்டவ் ஆஃப் பண்ணு. சரி, இன்னைக்கு புளி சாதம், மாங்காய் சாதம். Thank you, thanks for வாட்சிங். Okay, bye.